சமத்துவம் இல்லை. நாம் அனைவரும் ஒரே குடும்பத்தை சார்ந்த உடன்பிறப்புகள் என்கிற உணர்வை பெற வேண்டும்.
Kindly conclude.
இது தேசம் என்கிற ஒற்றை வடிவத்தை இன்னும் பெறவில்லை. இது தேசமாகவே இல்லை. ஆகவே நாம் அனைவரும் ஒரு தேசிய இனம் என்று கூட சொல்ல முடியாது.
Mr. Thirumavalavan ji, kindly conclude. Kindly conclude.
அப்படிப்பட்ட நிலையிலே சமூக ஜனநாயகத்தை வென்றெடுப்பதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பல்வேறு யோசனைகளை சொன்ன அதே வேளையில் தன்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை பதிவு செய்ததை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
Kindly conclude.
இங்கே எதிர்காலத்தில் வர இருப்பவர்கள் நாட்டை விட மத நம்பிக்கைகள் மேலானதா அல்லது மத நம்பிக்கைகளை விட நாடு மேலானதா என்ற கேள்விக்கு யார் விடை செல்ல போகிறார்கள்? ஒருவேளை நாட்டை விட மத நம்பிக்கைகள் மேலானது என்று கருதினால் இந்த தேசம் மீண்டும் சுதந்திரத்தை இழக்க நேரிடும். இந்த தேசத்தின் சுதந்திரத்தை மீண்டும் நாம் வென்றெடுக்க முடியாத நிலை உருவாகிவிடும் என்ற கவலையை வெளிப்படுத்தி இருக்கிறார். 75.